Ayyanar Thunai சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் முழுக்க பாண்டியனோட புது கடை திறப்பு விழா கொண்டாட்டமும் சோழனோட காதல் இயக்கமுமா கலகலப்பா போச்சு. கடையோட பேர் இன்னும் சஸ்பென்ஸ் தான். வானதி அது கண்டிப்பா என் பேரா தான் இருக்கும்னு ரொம்ப நம்பிக்கையா இருக்காங்க. நிலா அவங்களுக்கு தனிமை கொடுத்துட்டு போனதை நினைச்சு வானதிக்கு அவ்வளோ சந்தோஷம். சோழன் நிலா கிட்ட புலம்புற காட்சி பாவமாவும் இருந்துச்சு, அதே சமயம் காமெடியாவும் இருந்துச்சு. எல்லாரும் ஜோடியா சுத்துறாங்க, நான் மட்டும் தனியா இருக்கேன்னு ஃபீல் பண்றான். காலேஜ்ல ஒரு பொண்ணுக்கு முத்தம் கொடுத்ததை தவிர வேற எந்த லவ்வும் இல்லைன்னு சோழன் சொல்ல, நிலா அவனை உன்னை பார்த்தாலே ஃப்ராடு மாதிரி இருக்குன்னு கலாய்க்கிறாங்க. நிலா மனசுல இருக்கிற ஆசையையும் வெளிப்படுத்துறாங்க. காதலிச்சு ஊர் சுத்தி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா வீட்ல கெடுபிடின்னு அவங்க சொல்லும்போது சோழன் சென்னையில ஒரு நல்ல பையனா பார்த்து லவ் பண்ணுன்னு அட்வைஸ் பண்றான். பக்கத்துல இருக்கிற சோழன் மனசு நிலாவுக்கு புரியவே மாட்டேங்குதே. ராத்திரி நேரத்துல பனியில படுத்திருந்த நடேசனை நிலா அதட்டி உள்ள கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறது நெகிழ வச்சிருச்சு. நிலா வந்த அப்புறம்தான் இது வீடா மாறி இருக்குன்னு நடேசன் சொல்றப்போ ஒரு மருமகளா நிலா ஜெயிச்சிட்டாங்கன்னு தோணுது. சோழன் இவளை புரிஞ்சுக்கிட்டு வாழணும்னு அப்பா ஆசைப்படுறாரு. மறுநாள் காலையில கடை திறப்பு விழாவுக்கு கிளம்புறப்போ சோழன் பண்ற அலப்பறை தாங்கல. அவன் போட்ட சட்டையை பார்த்து நடேசன் பைத்தியக்காரன் சட்டைன்னு கலாய்ச்சது செம காமெடி. ஆனா நிலா கட்டிட்டு வந்த சேலைய பார்த்து சோழன் மெய்மறந்து நிக்கிறப்போ அங்க ஒரு ரொமான்டிக் பாட்டு ஓடுற பீல். பாண்டியன் கிளம்பும்போது வானதி ஆசையா வாங்கி கொடுத்த சட்டைய போடாம போறத நிலா ஞாபகப்படுத்துறாங்க. உடனே பாண்டியன் போய் மாத்திக்கிட்டு வர்றான். வானதி மேல பாண்டியனுக்கு இருக்கிற பாசம் இதுல தெரியுது. கடைக்கு என்ன பேர் வச்சிருப்பான்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆர்வமா இருக்காங்க. பாண்டியன் கடையோட பேரு வானதியா இருக்குமா, இல்ல வேற ஏதாச்சும் சர்ப்ரைஸ் இருக்குமா? சோழன் நிலா காதல் ட்ராக் எப்போ பிக்கப் ஆகும்? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.